இப்போ நீங்க எங்க ஊருக்கு பொண்ணு பார்க்க தான் வந்திருக்கீங்களோ?
ஆமாம்,
ம். அ, என்னாச்சு?
நீங்கள் ஆரம்பிச்சு வச்ச அந்த பிடிக்கலன்ற வார்த்தையை இன்னைக்கு வரைக்கும் யாரும் மாற்றி பேசலை. ஆனால் இந்த தடவை ஒரு வித்தியாசம். பார்க்க வந்த பொண்ணை நான் வேண்டான்னு சொல்லிட்டேன்.
ஏன்?
ஆ, அந்த பொண்ணை பிடிக்காம வேண்டான்னு சொல்லலை. அந்த பொண்ணு வேற யாரையோ லவ் பண்ணுறதா தெரிஞ்சது. அப்புறம் எப்படி நான் போய் அதான் வேண்டான்னு சொல்லிட்டேன்.